அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்பு செய்திகள்.
கொழும்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மாதிபர் உதித் லியனகே குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை. ரணில் விக்ரமசிங்கவினை விடுவிக்குமாறு எரிக் சொல்ஹெய்ம் கோரிக்கை. சுதாத்த திலகசிறி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை. பாரிய அபிவிருத்தி செயற்திட்டங்கள் சிலவற்றை முன்னெடுக்க திட்டம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. வெல்லம்பிட்டி ஹோட்டல் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவு.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் உதித் லியனகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்டாஸ்வதிபுரவின் திப்ரிகடவல பகுதியில் புதையல் தோண்டிய சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதி போலீஸ் மா அதிபரின் மனைவி உள்ளிட்ட 8 பேர் அனுராதபுரம் போலீசாரினால் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதனிடையே பெலியத்த திக்வெல்ல வீதியில் உள்ள காணியொன்றை அபகரித்த குற்றச்சாட்டின் கீழ் சந்தேக நபராக ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் நீதிமன்ற உத்தரவின் பேரில் நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பில் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்றும் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த சனிக்கிழமை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலை தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள நிபுணர்கள் குழாம் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கண்காணித்து வருவதாக தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் ருக்ஷன் பெல்லன தெரிவித்தார். இதனிடையே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பல எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் ரணில் விக்ரமசிங்கவின் நலன் விசாரிப்பதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு இன்றும் சென்றிருந்தனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என நோர்வேயின் முன்னாள் அமைச்சர் எரிக் சொல்ஹெய்ம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தின் ஊடாக இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலை தொடர்பில் கருத்தில் கொள்ள வேண்டும் என எரிக் சொல்ஹெய்ம் தெரிவிக்கின்றார். 2022ஆம் ஆண்டு இலங்கை பொருளாதார அரசியல் பெரும் நெருக்கடியில் வீழ்ந்தபோது அதனை காப்பாற்ற எழுந்து நின்ற தலைவரே ரணில் விக்ரமசிங்க என எரிக் சொல்ஹெய்ம் கூறுகின்றார். அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை எனவும் தனது எக்ஸ் தள பக்கத்தினூடாக சொல்ஹெய்ம் குறிப்பிட்டுள்ளார். ஊழலுக்கு எதிரான இலங்கை அரசாங்கத்தின் பிரசாரம் உண்மையான பிரச்சினைகளில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் எரிக் சொல்ஹெய்ம் கோரிக்கை விடுத்துள்ளார். யார் இந்த எரிக் சொல்ஹெய்ம்? 2000 முதல் 2003ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் LTTE அமைப்புக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான சமாதான முன்னெடுப்புகளின் போது எரிக் சொல்ஹெய்ம் விசேட சமாதான தூதுவராக பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் நோர்வே அரசாங்கத்தின் சர்வதேச அபிவிருத்தி ஒத்துழைப்பு அமைச்சராகவும் அவர் கடமையாற்றினார். அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் LTTE அமைப்பினரும் கைச்சாத்திட்ட சமாதான ஒப்பந்தத்திலும் அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலும் சொல்ஹெய்ம் மத்தியஸ்தராக செயற்பட்டிருந்தார். 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த பின்னர் அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலகினார். 2016ஆம் ஆண்டு எரிக் சொல்ஹெய்ம் ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் நிர்வாக பணிப்பாளராகவும் பணிபுரிந்தார். எனினும் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட நிதி தொடர்பில் எழுந்த பிரச்சினையொன்றினால் 2018ஆம் ஆண்டு அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. சொல்ஹெய்ம் 668 நாட்களில் 529 பயணங்களுக்கு 4,88,518 அமெரிக்க டாலர்களை செலவிட்டிருந்தார். இந்த செலவுகள் தொடர்பில் சரியான கண்காணிப்பு அல்லது பொறுப்புக்கூறல் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அவர் 2018 நவம்பரில் குறித்த பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்தார். இத்தகைய சூழலில் முன்னைய அரசாங்க காலத்தில் எரிக் சொல்ஹெய்மை தனது சர்வதேச காலநிலை ஆலோசகர் பதவிக்கு ரணில் விக்ரமசிங்க நியமித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்பே சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் தெரிவித்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சமூக ஊடக செயற்பாட்டாளர் சுதத்த திலகசிறி தனது யூடியூப் பக்கத்தில் காணொலியொன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலம் வழங்க சென்றபோது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்படுவார் என கூறியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவதற்கு முன்பே அவர் தெரிவித்த கருத்து தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
Case file.
16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை அனுபவித்து வரும் வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் SM Ranjith, சாந்தி சந்திரசேன ஆகியோர் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவை செப்டம்பர் 9ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி சஹன் மாப்பா பண்டார இன்று உத்தரவிட்டார்.
SM Ranjith மற்றும் அவரது மைத்துனி சாந்தி சந்திரசேன ஆகியோர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டு சிறையில் உள்ளனர். 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை ரஞ்சித் வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த போது சாந்தி சந்திரசேன அவரது பிரத்யேக செயலாளராக பணியாற்றினார். அவருக்கு சம்பளத்துடன் எரிபொருள் கொடுப்பனவும் வழங்கப்பட்டிருந்த நிலையில் சட்டவிரோத எரிபொருள் கொள்வனவு படிவங்களின் மூலம் 26 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை எரிபொருளுக்காக வழங்கியமை, அதற்கு அரசு அதிகாரிகளை ஊக்குவித்தமை உள்ளிட்ட 6 குற்றச்சாட்டுகளின் கீழ் லஞ்ச விசாரணை ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. நீண்ட விசாரணைகளின் பின்னர் ஏப்ரல் 2ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டதாக மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்து பிரதிவாதிகளுக்கு 16 ஆண்டுகள் சிறை தண்டனையை விதித்தது.
கடும் குற்றச்சாட்டுகளுடன் தற்போது சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ ஆகியோரின் பிணை மனுக்களை செப்டம்பர் 23ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மூவர் அடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இன்று உத்தரவிட்டனர்.
கரம்போர்டு வழக்கில் தண்டனை பெற்றுள்ள 2 முன்னாள் அமைச்சர்களும் 25 மற்றும் 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையை அனுபவித்து வருகின்றனர். தமது சிறை தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தம்மை விடுவிக்குமாறு கோரி பிணை மனுவை அவர்கள் தாக்கல் செய்துள்ளனர். நீதிபதிகளான மகேன் வீரமன், பிரதீப் அபேரத்ன, அமலி ரணவீர் ஆகியோர் அடங்கிய குழாம் இன்று வழக்கை விசாரணை செய்தது. இதன்போது குற்றம் சாட்டப்பட்ட மஹிந்தானந்த அலுத்கமகே தாக்கல் செய்த மனு தொடர்பாக எவ்வித அறிவி தமக்கு கிடைக்கவில்லை என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. குற்றம் சாட்டப்பட்ட மஹிந்தானந்த அலுத்கமகே சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் லத்வஹெட்டி தொடர்புடைய அறிவிப்பை வெளியிடுமாறு நீதிமன்றத்தை கோரியிருந்தார். விடயங்களை ஆராய்ந்த பின்னர் பிணை விண்ணப்பத்துக்கான காரணங்களை முன்வைப்பதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கடிதத்தை அனுப்பிய நீதிபதிகள் குழாத்தினர் இந்த வழக்குக்கான அமர்வினை எதிர்வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிட்டனர்.
பாரிய அளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன் முதற்கட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම ජනතාව සඳහා
විශාල පරිමාණයේ සංවර්ධන ව්‍යාපෘති ආරම්භ කිරීම අපි සැප්තැම්බර් මාස පළවෙනිදා ඉඳලා ලංකාව පුරාම සිදු කරනවා.
அரசாங்கத்தின் இந்த ஆண்டிற்கான விசேடமாக மக்களுக்காக ஆரம்பிக்கப்படவுள்ள பாரியளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செயற்படுத்தப்படவுள்ளன.
සැප්තැම්බර් පළවෙනිදා සිදු කරන ප්‍රධානම කටයුතු අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගේ සහභාගීත්වයෙන් අපි යාපනයෙන් තමයි ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ.
இதன்போது யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியில் தேசிய விளையாட்டு கட்டட தொகுதியொன்றை ஆரம்பித்தல், அதேபோன்று யாழ்ப்பாணம் கச்சேரியில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வது தொடர்பில் யாழ்ப்பாண மக்களுக்கு பாரிய பிரச்சினைகள் காணப்பட்டன.
ප්‍රධාන වශයෙන් බලාපොරොත්තු වෙනවා යාපනය තුළ මණ්ඩදීප ප්‍රදේශයේ ජාත්‍යන්තර ක්‍රීඩා සංකීර්ණයක් ආරම්භ කරන්නත්, ඒ වගේම යාපනයේ කචේරිය තුළ පාස්පෝර්ට් ලබා ගැනීම සඳහා යාපනයේ ජනතාවට සුවිශාල ගැටලුවක් වශයෙන් තිබුණා.
அதனை நிவர்த்தி செய்து ஆன்லைன் ஊடாக அந்த வசதிகளை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். செப்டம்பர் 2ஆம் தேதி வன்னி மாவட்டத்தின் முல்லைத்தீவு பகுதியை மையமாக கொண்டு வடமாகாணத்தில் புதிய தெங்கு முக்கோண வலய அபிவிருத்தி வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்படவுள்ளன.
කොළඹටම යන්න අවස්ථාවක් තිබුණා. ඒක සියල්ල අපිට ඔන්ලයින් පහසුකම ලබා දීමේ කටයුත්ත ඇතුළු තවත්.
රටේ සංවර්ධනයටත් යොමු කරන්න.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் தொலைதூர பஸ்களுக்கான ஒன்றிணைந்த நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்தும் செயற்றிட்டம் இன்று ஆரம்பிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் முதற்கட்டம் கொழும்பு புத்தள மார்க்கத்தில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரை பயணிக்கும் பஸ்களை இணைத்து இந்த செயற்றிட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பொறியியலாளர் PA Chandrapala தெரிவித்தார்.
මගියා වෙනුවෙන් මගියාට නිසි වේලාවට බස් රථය සැපයීම කියන මූලික පරමාර්ථය සහ බස් රථයේ කාලසටහනකට අනුව මාර්ගය ධාවනය කිරීම තමයි පරමාර්ථය.
பயணிகளின் பயணங்களுக்காக சரியான நேரத்தில் பஸ் சேவையை வழங்க வேண்டும் என்கிற நோக்குடன் மற்றும் பஸ் கால அட்டவணையின் ஒழுங்குமுறையை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்குடனும் இதனை முன்னெடுப்பதே எமது எதிர்பார்ப்பாகும்.
ඒ වගේම මේක දීර්ඝව්‍යාප්තව සිද්ධ කරන්න ඉදිරියේදී අපි ඉලක්ක කරගන්න.
இதனை எதிர்காலத்தில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
මෙතනදී විශේෂයෙන්ම අපි බලාපොරොත්තු වෙනවා රියදුරාට පැය 4.5ක ධාවන කාලයකින් පසු නිශ්චිත ස්ථානයකදී විවේක ගැනීම සඳහා ප්‍රතිපාදන සලස්වන මේ වැඩසටහන යටතේ.
சாரதிக்கு 4 மணித்தியாலங்கள் பயணத்திற்கு பின்னர் ஓய்வெடுப்பதற்கேற்ற வகையிலான திட்டத்தையே கருத்தில் கொண்டுள்ளோம். பஸ்ஸில் பயணிக்கும் பயணிகள் நீண்ட தூர பயணத்தின் போது தூய்மையான சிற்றுண்டிச்சாலையில் உணவு உண்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தும் நோக்கில் அரசாங்கத்தினால் நிரந்தரமான தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
බස් රථයේ මගීන්ට ගමනේ මුල් කොටස කෙලවරකින් පසුව ඔවුන්ට ආපන ශාලාවකේ නිසි සෞඛ්‍ය සුරක්ෂිත ආහාර පරිභෝජනය සඳහා එකට සැලසෙන රජය කටයුතු සිදු කරමින් පවතින.
ஏனைய நிறுவனங்களுக்கும் நாம் இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு எம்முடன் இணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
சிறு போகத்திற்கான நெற்கொள்வனவு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் மொரகஹ கந்த விவசாயிகள் ஒன்றியத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து நெல்லின் விலை தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට
வரலாற்றின் முதல் தடவையாக ஈரநெல்லை அரசாங்கத்தின் 130 ரூபாய் நிர்ணய விலைக்கு கொள்வனவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த பெரும்போகத்தில் உலர்த்தப்பட்ட நெல்லை 110, 120 ரூபாவுக்கு வழங்கினோம். ஆனால் அரசாங்கங்கள் ஈரநெல்லை கொள்வனவு செய்யவில்லை அல்லவா? நாம் கடினப்பட்டு நெல்லை உலர்த்தி நட்டம் ஏற்பட்டாலும் 110, 120 ரூபாவுக்கு நெல்லினை வழங்கினோம். 7500 ரூபாவுக்கு உரமூட்டையை பெற்றுக் கொண்டோம். இப்போது 9500 ரூபாய். அனைத்து விலையும் அதிகரித்துவிட்டது. ஏன் விவசாயிகளுக்கு இவ்வாறு செய்கின்றீர்கள்? ஆனால் நாம் இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். ஒரு கிலோ நாட்டரிசி உலர்ந்த நெல்லுக்கு 110 ரூபாய் நிர்ணய விலையை நிர்ணயியுங்கள். யானையை விரட்டி செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செய்து இப்போது அறுவடை ஆரம்பித்துள்ளது. அதனால் காய்ந்த நெல்லுக்கு 110 ரூபாவும் ஈர நெல்லுக்கு 140 ரூபாவினையும் பெற்றுக் கொடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
40 මිලක් ලබා දෙන හැටියට.
நெல்லுக்கான விலையை அதிகரிக்குமாறு சில விவசாய அமைப்புகள் விடுத்த கோரிக்கைகள் தொடர்பில் வீடமைப்பு பிரதியமைச்சர் DP Sarath தனது கருத்துக்களை தெரிவித்தார். பொலன்னறுவை மாவட்டத்தில் நெற்கொள்வனவு நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக சென்றிருந்த போது அவர் இவ்வாறு கூறினார்.
වී මිල 140ට කරපුවාම
140 ரூபாவுக்கு நெல்லின் விலையை அதிகரித்தால் எவ்வாறு நுகர்வோரால் உணவு உண்ண முடியும்? அரிசியின் விலை அதிகரித்தால் அரிசியின் விலை அதிகம் என்று கூறுவார்கள். நெல்லின் விலை குறையும் என மற்றைய பக்கம் சத்தமிடுகின்றனர். அதனால் அரசாங்கம் நெல்லுக்கு நியாயமான விலையை வழங்கியுள்ளதுடன் அரிசிக்கும் நியாயமான விலையை வழங்கியுள்ளது. அதனால் நாங்கள் அரசாங்கமாக இந்த விவசாய மாவட்டங்களில் மேலும் வருமான வழிகளை உருவாக்க முயல்கின்றோம். விவசாயத்தினை தொடர்புபடுத்தி சுற்றுலாத்துறையை விஸ்தரிக்க நாம் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு மேலதிகமாக வேறு தொழிற்சாலைகளை உருவாக்குகின்றோம். அதேபோன்று விவசாய தொழிற்சாலைகளை உருவாக்குகின்றோம். அந்த பகுதிகளில் வறுமை நிலையை எதிர்நோக்கியுள்ளவர்களுக்கு அஸ்வசும வழங்குகின்றோம். அதற்கு மேலதிகமாக மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகளை உருவாக்குகின்றோம். பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்குகின்றோம். புத்தகங்கள், சப்பாத்துகள் வழங்குகின்றோம். இவ்வாறு பல்வேறு வழிகளில் இந்த பகுதிகளுக்கு உதவிகளை வழங்குகின்றோம். அதனூடாக சமூகத்தில் செலவழிக்கப்படும் செலவினங்களை குறைத்து வருகின்றோம். அதனால் இவர்களுக்கு நெல் விலையை அதிகரிப்பதால் மாத்திரம் வாழ்க்கையில் சுமையை குறைக்க முடியாது. அதனால் உங்கள் பிரச்சனைகளை நன்றாக அறிந்த அரசாங்கம் ஒன்று உருவாகியுள்ளது என கூறுகின்றோம்.
ගත්තු ආණ්ඩුවක් තියෙනවා.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் இன்று காலை 8 மணி முதல் முன்னெடுக்க திட்டமிட்டிருந்த பணி பகிஷ்கரிப்பினை கைவிடுவதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சுகாதார அமைச்சில் நேற்றிரவு இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது.
අපිට සිද්ධ වුණා අකමැත්තෙන් වුණත් වෘත්තීය ක්‍රියාමාර්ගයක් වැඩ වර්ජනයක් ප්‍රකාශයට පත් කරන්න.
எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் எமக்கு கிடைக்காமல் போகின்ற பட்சத்தில் விருப்பத்துடனோ விருப்பமின்றியோ பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை முன்வைத்தோம்.
මේ වෘත්තීය ක්‍රියාමාර්ගය දිගහැරෙද්දී රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමය සහ ගරු සෞඛ්‍ය අමාත්‍ය වෛද්‍ය නලින් ජයතිස්ස මැතිතුමා, ඒ වගේම සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ ලේකම්තුමා විශේෂඥ වෛද්‍ය ජයසිංහ මැතිතුමා ඊයේ රාත්‍රියේදී සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේදී මේ සම්බන්ධයෙන් දීර්ඝ සාකච්ඡාවක් පැවැත්වුණා.
இந்த தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுக்க ஆயத்தமாகும் வேளையில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சின் செயலாளர் ஆகியோருடன் நேற்றிரவு கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது.
මධ්‍ය රාත්‍රිය පහුවෙනකම් මේ සාකච්ඡාව ඇතුළත ගියා. මේ දීර්ඝ සාකච්ඡාවෙන් පස්සේ සෞඛ්‍ය අමාත්‍යතුමා සහ සෞඛ්‍ය අමාත්‍යාංශ ලේකම්තුමා මේ ගැටලුව විසඳීම සඳහා රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමය ප්‍රකාශන විසිතුරු ඒ ඉල්ලීම ලිඛිතවම ලබා දෙන්න තීරණය කළා.
தொழிற்சங்கவாதிகளினால் தொடர்ச்சியாக நீண்ட நேர கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. நள்ளிரவு கடந்தும் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட கலந்துரையாடலின் பின்னர் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சின் செயலாளர் ஆகியோருக்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்வைத்த கோரிக்கையை எழுத்து வடிவில் பெற்றனர்.
ඒ අනුව පශ්චාත් සීමාවාසික වෛද්‍යවරු නියුක්ති කිරීමේ පුරප්පාඩු ලැයිස්තුව ඉල්ලුම් කිරීම සඳහා අවසන් දිනය බවට පත් වෙලා තිබුණේ අද. මේ දිනය එළඹෙන 28
வெல்லம்பிட்டிய கித்தம்பகுவ பகுதியில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
இன்று அதிகாலை 1 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு வருகை தந்த மூவர் ஹோட்டல் அறையொன்றில் தங்கியிருந்த ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினால் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்துள்ளதுடன் துப்பாக்கிச் சூட்டுக்காக கைத்துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் 3 குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதனிடையே பொருளஸ்கமுவ மாலனி புலத் சிங்கள மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கழுபோவில அதிகாரிகளுக்கு வழங்கிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கொலை சம்பவத்திற்கு உதவி புரிந்த சந்தேக நபர்கள் மூவர் தெஹிவளை ரத்மலானை பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெஹிவளை ரத்மலானை பகுதிகளைச் சேர்ந்த 19-20 வயதுக்கு இடைப்பட்ட மூவரே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மேல் மாகாண குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை கந்தபுர கபுகம பிரதேசத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு ஒருவரை கொலை செய்ய முயற்சித்த துப்பாக்கிதாரி உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளம்பிட்டிய கனைமுள்ள பகுதிகளின் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கமைய சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி மற்றும் துப்பாக்கிதாரி வருகை தந்த மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 28-47 வயதான வெல்லம்பிட்டி பேலியகொட பகுதியைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடொன்றில் தங்கியுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சிலரின் ஆலோசனைக்கமைய துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கடந்த 3ஆம் தேதி 48 வயதான வர்த்தகர் ஒருவரை இலக்கு வைத்து T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்காக சந்தேக நபர்கள் வருகை தந்த மோட்டார் சைக்கிள், அவர்கள் அணிந்திருந்ததாக கூறப்படும் மேலங்கி, முகமூடி என்பவை யட்டியன பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. மாத்தறையில் உள்ள குற்றப்புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 87 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 47 ஆகும். மேலும் 50 பேர் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு இடையில் ஏற்பட்ட மோதல்களால் 67 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.